மொழி, மதம் என்று எல்லா வரையறைகளையும் கடந்து குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், அரசியலில் புதிய தடம் பதித்து நம்மை எல்லாம் தமிழகம் முழுக்கும் உற்று நோக்க வைக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திருமிகு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்களுக்கும், நமது ஓய்வறியா உழைப்பாளி கௌரவ தலைவர் அவர்களுக்கும், வன்னியர் சங்க தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், மகளிர் அமைப்பாளர்கள், இளம்பெண்கள் சங்க செயலாளர்கள், தம்பிகள் படை, தங்கைகள் படை, அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அவர்கள் நம்மிடம் ரெண்டு விஷயங்களை சொன்னார்கள். ஒன்று, விவசாயம் பார்த்திருந்தால் பார்த்திருந்திருப்பேன், அல்லது மருத்துவ பணியை எழுந்திருந்தால் மருத்துவ சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருப்பேன். இல்லை, இந்த நிலத்தையும் நிலம் சார்ந்த மக்களையும், மருத்துவ சாம்ராஜ்யம் மட்டுமில்லை, மக்கள் சாம்ராஜ்யத்தையே கட்டியாள தகுதியை மிக்கவர் என்பதனால் இயற்கை தேர்ந்தெடுத்து உங்களை எங்களுக்காக தந்திருக்கிறது. அந்த இயற்கைக்கு நன்றி சொல்லும் முகமாக நாங்கள் 85 வயது 85 வயது என்று மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டீர்களே, உங்களின் வயதை 25 வயதாக்குகின்ற சஞ்சீவினி மந்திரத்தை எங்களது பாட்டாளி சொந்தங்கள் கையில் வைத்திருக்கிறார்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐயாவின் மூல மந்திரமான 10 தொகுதிகளை வென்றெடுப்பதன் மூலம் 20 வயதை குறைத்து விடுவார்கள். நல்லா சொல்லுங்க, குறைத்துடுவோமா மாட்டோமா? அந்த சஞ்சீவி மந்திரம் நமக்கு இருக்குதானே? இரண்டாவது, சட்டமன்ற தொகுதியில் 60, ஐயா கொடுத்த மந்திரம், அந்த 60ஐ கைப்பற்றுவதன் மூலமாக ஐயாவை மீண்டும் 25 வயது இளைஞராக எங்களிடையே உலா வர விடும் சஞ்சீவி மந்திரம் எங்களிடம் இருக்கிறது. அது ஐயாவுக்கு நிரந்தர இளமையையும் இந்த கட்சிக்கான நிரந்தர இளமையையும் பெற்றுத்தரும். அதை நாங்கள் வென்று காட்டுவோம். ஒண்ணுமில்லை, இந்த தேர்தலில் நிறைய வலை வீசுவாங்க, பெரிய வலை வீசுவாங்க. ஆனால் அந்த வலைகளுக்குள் சிக்காத ரெண்டு பெரிய விஷயங்கள் நமக்கு இருக்கிறது. ரெண்டு பெரிய விஷயம். ஐயா நமக்கு அளித்திருக்கிற போராளி குணம், எந்த வலையில் எந்த பண வலையிலும் சிக்காத ஐயா நமக்கு அளித்திருக்கிற போராளி குணம் நம்மிடம் இருக்கிறது. இரண்டாவது, சுயமரியாதை, தன்மான சிந்தனையை நமக்கு மருத்துவர் ஐயா அளித்திருக்கிறார்.
ஐயா காலில் விழ அனுமதிக்க மாட்டாரு. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வாழ்க கோஷம் கூட அனுமதிச்சதில்லை. தன்மான சுயமரியாதை சிந்தனை அளித்திருக்கிறார். இந்த இரண்டையும் நாம் வைத்துக் கொண்டு இந்த தேர்தலில் ஐயா கைகாமிக்கின்ற ஐயா சிந்தனையின் ஒற்றை சிந்தனையாய் அனைவரும் வலம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை இந்தியா உற்று நோக்குகின்ற ஒன்றாக உருவாக்கி காட்டுவோம். உங்கள் வழி நடப்போம். பாட்டாளி மக்கள் கட்சியே எங்கள் முகம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.